அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath academy. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 11th பாலிட்டியில் இருக்கிற 11th அரசியல் அறிவியலில் இருக்கிற ஃபஸ்ட்டு லெசனில் அரசியல் அறிவியலின் அறிமுகம் அப்படின்ட்டு ஒரு லெசன் இருக்குது சார். அந்த லெசனில் திருக்குறளில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து unit 8 வந்து உங்களுக்கு திருக்குறள் சம்மந்தமாக கேட்பதற்கான வாய்ப்புகள் வந்து 100% இருக்குது. ஸோ அந்த லெசன்ஸ் வந்து பார்ப்போம். ஆல்ரெடி இதிலிருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளுடைய அரசாங்கம் வந்து எப்படிலாம் நடத்தணும், ஓகேங்களா? அந்த அரசினுடைய கூறுகள், லட்சிய அரசியல் தன்மைகள், நல்ல அரசருடைய குணக்கூறுகள், அமைச்சர்களுக்கான தகுதிகள், அரசு அலுவலர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்போ அதுக்கு தேவையான தகுதிகள், அந்த அதிகார ஒப்படைப்பு, இது எல்லாமே வந்து திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அரசுடைய தன்மை, அதனுடைய தன்மைகளும் அதனுடைய பண்பு நலன்களும் எந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இறைமாட்சி அப்படின்ற அதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு ஒரு குறள் பாருங்களேன். படைகுடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு 381வது திருக்குறள் வந்து சொல்லுது. ஸோ என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த எல்லா கான்செப்டும் வந்து இந்த படைகுடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு, அது என்னென்ன அந்த ஆறு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஆறு அடிப்படை கூறுகள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அரசர் வந்து ரொம்ப அழகாக வந்து என்ன பண்ண முடியும், ஆட்சி செய்ய முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா சிறந்த படை, இரண்டாவது வந்து நல்ல குடிமக்கள், மூணாவது வந்து நல்ல மூல வளங்கள், நாலாவது அறிவார்ந்த அமைச்சர்கள், ஐந்தாவது சிறந்த பாதுகாப்பு மிக்க அரண்கள், ஆறாவது வந்து நட்பு நாடுகளுடைய ஆதரவு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாடு செயல்படணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன், ஆர்மி ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளே இருக்கிற கலவரங்கள்லாம் அடக்கிறதுக்கு. ஸோ அப்போ அதனால் இந்த ரெண்டும் வந்து ஒழுங்காக இருந்ததுன்னா வந்து அங்கே நல்லா இருக்கலாம். அப்போது அந்த சிறந்த படை வந்து அந்த இடத்துல இருக்கணும். நல்ல குடிமக்கள் வந்து இருக்கணும். அவங்களுக்கு நல்ல குடிமக்களாக இருக்கணும்னா வந்து அவங்களுக்கு எல்லா வளமும் கிடைச்சிட்டாலே அவங்க நல்ல குடிமக்களாக வந்து இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நல்ல குடிமக்கள், நல்ல மனமுடைய குடிமக்களாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்ல மூல வளங்கள் இருக்கணும். எல்லா கனிம வளங்கள், எல்லா இயற்கை வளங்களும் வந்து அந்த நாட்டில் வந்து இருக்கணும். அதேமாதிரி அறிவார்ந்த அமைச்சர்களாக இருக்கணும். ஸோ சேட், இது கொஞ்சம் டவுட்டு தான் நம்ம நாட்டில். ஸோ அறிவார்ந்த அமைச்சர்களாக வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்து அரசர்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தவறு எதனா செய்யும்போது வந்து அதை சுட்டி காட்டி என்ன பண்ணுவாங்க, திருத்த பண்ணுவாங்க. அப்போது அதோட ரொம்ப முக்கியம், அந்த காலத்தில் மன்னனுக்கு அறிவுரை சொல்கிற லெவலுக்கு அமைச்சர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப அறிவாளியாக இருந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அறிவார்ந்த அமைச்சர்கள்லாம் வந்து இருக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து சிறந்த பாதுகாப்பு மிக்க அரண்களாக வந்து இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த நாட்டை சுற்றி பல பாதுகாப்பு அரண்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். நட்பு நாடுகளுடைய ஆதரவு வந்து இருக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே இருந்ததுன்னா அந்த நாடு ரொம்ப செழுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது அரசராக இருக்க சில குணநலன்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஃபஸ்ட்டு ஒரு திருக்குறள் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கியல்பு. இந்த திருக்குறள் தான். ஓகேங்களா? அப்போது அது 382வது திருக்குறள். அது என்னென்ன நாலு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துணிவு இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு அரசனுக்கு வந்து என்ன இருக்கணும்? துணிவு இருக்கணும், ஈகை குணம் வந்து இருக்கணும், பொது அறிவு இருக்கணும். இருக்கா? இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செயலூக்கம். ஸோ இந்த நாலும் இருந்ததுன்னா போதுங்க. ஓகேங்களா? அந்த அரசர் வந்து எப்படி இருக்கலாம்னா மிக தெளிவாக வந்து ஆட்சி அமைத்து மக்களை வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணலாம், அரண் போல காத்து எந்த ஒரு கஷ்டமும் படாமல் வந்து வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்தது வந்து தூங்காமை கல்வி துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனால் பவர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இது வந்து 383வது திருக்குறள். என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலம் தாழ்த்தார தன்மை ஃபஸ்ட்டு இருக்கணும். என்னது? எந்த ஒரு விஷயத்தையும் காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது. ஓகேங்களா? ரெண்டாவது கல்வியுடைமை. ஓகேங்களா? கல்வியுடைமை. அதுக்கப்புறம் வந்து நல்ல காரியங்களை செய்வதற்கு வந்து துணிவோடு இருக்கணும். ஓகேங்களா? இந்த மூணு விஷயமும் இருக்கும்போது அந்த அரசர் வந்து ஒரு நல்ல குணத்தை பெற்றவராக வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? அது அரசாக இருந்தாலும் சரி, அரசை ஆள்பவராக இருந்தாலும் சரி, அந்த கான்செப்ட் இதெல்லாம் இருக்குதான்னு வந்து நீங்கள் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு கிளியராக வந்து தெரிஞ்சிருக்கும் நேரம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உருபசியும் அப்படின்ற ஒரு திருக்குறள். ஆல்ரெடி நான் போன வீடியோவில் போட்டது தான் அந்த வீடியோ. என்னென்னா, உருபசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பசி எடுக்கும் பார்த்தீங்களா? உணவில்லாத போது அந்த பஞ்சநிலை ஏற்படாமல் அந்த பசி இல்லாத நிலை, அப்புறம் நோய்கள் இல்லாத நிலை, எப்போதுமே வந்து என்ன பண்ணணும், அந்த படை வரும்ல, அந்த படை அந்த பகையே இல்லாத ஒரு நாடு, அந்த மாதிரி வச்சுங்களேன். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கிற இந்த மூணு விஷயமும் இருந்ததுன்னா அது ஒரு மிக சிறந்த நாடாக வந்து இந்த உருபசியும் திருக்குறளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள். இந்த திருக்குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வருவாய் வந்து வருவதற்கு அடையாளம் எங்கேருந்துலாம் வந்து வருவாய் வருது அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காணணும். அதன் பிறகு வந்து திறமையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வருவாயை திரட்டி அந்த திரட்டிய வருவாயை கரெக்டாக கருவூலத்தில் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் பாதுகாத்து, அதுக்கப்புறம் வந்து பாதுகாத்த செல்வை மக்களுக்கு வந்து முறையாக வழங்க வேண்டும். ஸோ இந்த 4 ஸ்டெப்பு வந்து திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறளில் வந்து சொல்கிறார். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த நிதி நிர்வாகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், மக்களும் வந்து ரொம்ப செழுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து இந்த லெசனில் வந்து சொல்லியிருக்காருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
ஸோ இந்த லெசனில் வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்ட இது வந்து இவ்வளோ தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு லெசன் இருக்குது, அதை வந்து நான் வந்து நாளைக்கு போடுறேன். ஓகேங்களா? Thank you, thank you.